அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நாளை வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த கருட பஞ்சமி. ஆடி மாதத்தில் அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய வளர்பிறை சதுர்த்தியில் நாகங்களும் அதற்கு அடுத்த நாளான பஞ்சமியில் கருடனும் அவதரித்ததாக புராணங்கள் சொல்லுது. அதனால தான் நாகங்கள் அவதரித்த நாளை நாக சதுர்த்தியாகவும் கருடன் அவதரித்த நாளை வந்து கருட பஞ்சமியாகவும் கொண்டாடுறோம். இந்த கருட பஞ்சமிக்கு நாக பஞ்சமின்னு சொல்லிட்டு இன்னொரு பெயரும் இருக்குது. இந்த நாளை நாகங்களையும் வழிபடுகின்ற வழக்கம் இருக்குது. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த இந்த நாளை நம்ம வீட்டில் செய்யக்கூடிய எளிமையான சில தீப முறைகளும் சொல்ல வேண்டிய மந்திரங்களும் தான். நாளை தினத்தில் இந்த இலை மீது உங்கள் வீட்டில் தீபம் ஏற்றி நீங்கள் வழிபட்டாலே போதும், சகல செல்வங்கள் எல்லாமே கைக்கூடி வரும். அதே மாதிரி நம்ம குடும்பத்துக்கு எந்தவித துன்பமும் நமக்கு வராமல் ஒரு கவசம் மாதிரி நம்மளை இருந்து காக்கக்கூடிய சக்தி வாய்ந்த கருடனுடைய மந்திரத்தை தான் இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோங்க. பதிவுகளை போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். நாளை வந்திருக்கக்கூடிய கருட பஞ்சமி நாளில் நம்ம கௌரி வழிபாடும் கருடனுடைய வழிபாடும் நம்ம செய்யறதுங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. இந்த நாளை கருடனை யார் ஒருத்தங்க நம்ம வழிபடுறோமோ கண்டிப்பாக அவங்களுக்கு நல்ல குழந்தைகள் பிறப்பார்கள்னு ஒரு ஐதீகம் இருக்குது. நம்ம வீட்டில் நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட நோய்களும் நீங்கி ஆரோக்கியமானது சிறக்கும். ஏன்னா இந்துக்களுடைய அந்த வழிபாட்டு முறைகளின்படி காக்கும் கடவுளாக இருக்கக்கூடியவர் தான் மகாவிஷ்ணு. தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார். பக்தர்களை காப்பதற்கு எப்பயுமே ஓடோடி வரக்கூடிய மகாவிஷ்ணுடைய வாகனமும் கொடியாகவும் இருக்கக்கூடிய சிறப்பு யாருக்குன்னா கருட பகவானுக்கு தான். பெருமாள் மீது அவர் கொண்ட அளவு கடந்த பக்தியின் காரணமாக தான் கருடன் வந்து ஆழ்வார்கள் ஒருத்தராகவே கருதப்படுகிறார். பெருமாள் கோவிலில் நம்ம ஃபஸ்ட்டு போனோம்னா கருடனை வணங்கி அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினதுக்கு அப்புறம் தான் பெருமாளையே போய் வழிபடணும். அப்படிப்பட்ட இந்த ஆடி அமாவாசை கழித்து வரக்கூடிய நமக்கு இந்த பஞ்சமி தீதியில் கருடனுடைய வழிபாட்டுக்கு மிக முக்கியமாக இந்த கருடனுடைய பஞ்சமி நாளானது நமக்கு விளங்கப்படுது. நம்ம எல்லா கோவில்களும் பார்த்துருக்கோம். கோவில் கும்பாபிஷேகம், மற்ற முக்கியமான விசேஷங்கள், அதில் வந்து கருடன் வந்து மேலே கரெக்டாக அந்த கும்பாபிஷேகம் நடக்கிற இடத்துல வந்து அப்படி வலம் வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா அப்படி ஒரு புண்ணியம் பெற்ற ஒரு வாகனம் தான் கருட பகவான். கருட பகவானுக்கு அப்படி என்ன ஒரு முக்கியத்துவம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கருடன் தன்னுடைய தாயை அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு ஆனந்தமான ஒரு வாழ்க்கையை கொடுத்தவர். தன்னுடைய தாயின் மீது கொண்ட பாசத்தின் காரணமாக தான் தேவர்கள் கூட போரிட்டு அமிர்த கலசத்தை வந்து பெற்றுக் கொடுத்தவர். கருட பஞ்சமி அன்னைக்கு கருடனுடைய வழிபாடும் விஷ்ணுவுடைய வழிபாடும் நம்ம சேர்ந்து பண்ணுறப்ப நமக்கு நல்லதொரு வாழ்க்கை நிச்சயமாக அமைத்து கொடுக்கும். அன்றைய நாளில் குழந்தை பாக்கியம் யாருக்கெல்லாம் வேணுமோ அவங்க நல்ல விரு நம்ம வந்து வேண்டி ஆத்மார்த்தமாக வணங்கினானா கருடனை மாதிரி நல்ல ஒரு பலசாலியாக, நல்ல ஒரு பண்பு உள்ளவனாக, புத்திமான், வீரன், அப்படிப்பட்ட குழந்தைகள் பிறக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அதே மாதிரி இந்த நாளில் விரதம் இருந்து வழிபட்டோன்னா குடும்பத்துடைய ஒற்றுமையானது நிச்சயமாக நல்லபடியாக இருக்கும். குடும்பத்தில் சகோதர சகோதரி அந்த உறவுகள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த உறவுகள் நல்லபடியாக வலுப்படும். நிறைய பேருக்கு ஒரு மனசில் ஒரு கேள்வி தோணும். அதாவது நாகதோஷம், இது மாதிரியான சர்ப்பம் தொடர்பான இந்த பாவங்கள் தோஷங்கள், இதுக்கு வந்து நம்ம நாகங்களை வழிபடுறோம். ஆனால் கருடனுக்கு எதுக்காக தனியாக ஒரு நாள் ஒதுக்கி எதுக்காக நம்ம அவரை வந்து வழிபடணும், கருடனை நமக்கு வழிபடுறதுனால என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு ஒரு கேள்விகள் வரும். பகவத்கீதையில் தனக்கு விருப்பமான விஷயங்கள்னு சொல்லிட்டு கிருஷ்ண பரமாத்மா சில விஷயங்களை குறிப்பிடுவார். மார்கழியில் நான் மார்கழியாக இருக்கிறேன், அதே மாதிரி பட்சிகள் அல்லது பறவைகளில் நான் கருடனாக இருக்கிறேன் அப்படின்னு கூறியிருப்பார். மகாவிஷ்ணுவுடைய மறு வடிவமாகவும் அன்னை கௌரியுடைய மறு வடிவம் தான் இந்த கருட பகவான். அதனால தான் இந்த கருடனுடைய பகவானுடைய வழிபாட்டுக்கு அவ்வளோ ஒரு விசேஷங்கள் இருக்குங்க. நம்ம குடும்பத்தில் நிறைய வந்து ஏதாவது ஒரு பிரச்சனைகளாக இருக்கும், நிம்மதி இல்லை, இல்லாட்டி நோய்களால் கஷ்டப்படுறோம், இல்லாட்டி விபத்துகள் அடிக்கடி வந்துட்டுருக்கு, வண்டி வாகனங்கள் நம்ம ஓட்டுறோம், இல்லாட்டி நம்ம நல்லபடியாக ஓட்டினா கூட எதிர்த்த மாதிரி வரவங்க ஏதாச்சும் டக்குன்னு நம்ம மேலே வந்து மோதுற மாதிரி வருது, நமக்கு வந்து ஏதாச்சும் ஒரு ஆபத்துகள் வந்து உள் அப்படி மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்குது பார்த்தீங்களா. அப்படிப்பட்ட அந்த விபத்துகள், கண்டங்கள், எதிரிகளோட தொல்லை, அப்படி எப்படிப்பட்ட இது மாதிரி குடும்பத்துடைய கஷ்டங்கள் எல்லாமே நிச்சயம் கருட பஞ்சமி அன்னைக்கு கருடனை நம்ம வழிபட்டால் நமக்கு கண்டிப்பாக நிவாரணம் கிடைக்கும். இந்த வழிபாட்டு முறைகள் நம்ம எப்படி செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் வீட்டில் பெருமாளுடைய படம் இருந்ததுன்னா பெருமாள் படத்தில் கண்டிப்பாக கருடன் இருப்பார். அந்த படம் நீங்கள் வச்சு நீங்கள் மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சு நீங்கள் வழிபடலாம். இல்லாட்டி நமக்கு கருடன் தனியாக இருக்குன்னா அந்த படத்தை நீங்கள் எடுத்துக்கோங்க. அந்த படத்துக்கு இல்லாட்டி உங்ககிட்ட இந்த பெருமாளும் இல்லை, எங்களுக்கு கருடனும் இல்லை அப்படின்னா ஏதாச்சும் ஒரு அம்பாளுடைய படத்தை நீங்கள் வச்சுட்டு அழகாக பூக்கள்லாம் வச்சுட்டு அந்த பூ நம்ம அந்த சுவாமி ரூமில் ஒரே ஒரு நெய் தீபங்கள் இல்லாட்டி நல்லெண்ணெய் தீபங்கள் ஏற்றிட்டு உங்களுக்கு என்ன தெரியும், சக்கரை பொங்கல் வைக்கலாம், அக்கார அடிசல் வைக்கலாம், அது மாதிரி ஏதாவது ஒரு இனிப்பு செஞ்சு நம்ம அந்த இடத்துல வைக்கலாம். இப்போ நிறைய பேருக்கு வந்து இந்த சிகப்பு கயிறு போட்டு அந்த ஒரு மந்திரிச்சு அந்த ஒரு கயிறு கட்டுகின்ற பழக்கங்கள் இருக்கும். அதாவது ஒரு சிகப்பு கலர் கயிறு நீங்கள் பூஜா ஸ்டோர்ஸில் நீங்கள் வாங்கிக்கோங்க. இதில் பத்து முடிச்சு போடணும். அதாவது நமக்கு வந்து குடும்பத்தில் எந்தவித ஆபத்துகள் தோஷங்கள் எதுவுமே நேரக்கூடாது, குடும்பத்தில் இருக்க எல்லாருமே நல்லா இருக்கணும், இந்த வண்டியில் கண்டம் வாகனத்தில் ஏதாச்சும் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ஜாதக ரீதியாக ஏதாவது கண்டங்கள் சொல்லியிருப்பாங்க பார்த்தீங்களா. அப்படி எப்படிப்பட்ட அந்த தோஷங்கள் கண்டங்கள் இது நிவர்த்தி ஆகக்கூடாது, நமக்கு வந்து நிவர்த்தி ஆகணும் அப்படின்ட்டு நீங்கள் ஒவ்வொரு முடிச்சாக நீங்கள் போடுற போடுறப்ப எங்களுக்கு எந்தவித கண்டங்கள் ஆபத்துகள் வரக்கூடாதுன்னு ஆத்மார்த்தமாக வேண்டி பத்து முடிச்சு அந்த சிகப்பு கலர் கயிறில் நம்ம கட்டணும். போட்டு முடிச்சதுக்கப்புறமேட்டு அம்பாள் கிட்ட சுவாமி பாதத்தில் நீங்கள் வச்சு ஆத்மார்த்தமாக தீபதூப ஆராதனையெல்லாம் காட்டிட்டு அந்த கயிறை சம்மந்தப்பட்டவங்க யாருக்காக நம்ம வேண்டிக்கிட்டோமோ அவங்களுடைய கையில் நம்ம கட்டி விடலாம். இது வந்து ஒரு எளிமையான முறை தான். இல்லை இப்படி கயிறு கட்டுகின்ற பழக்கங்கள் எங்களுக்கு இல்லாட்டி நீங்கள் எளிமையாக ஏதாவது ஒரு இனிப்பு பிரசாதம் வச்சு நீங்கள் சுவாமியை வழிபடலாம். கருட பஞ்சமி அன்னைக்கு நான் நம்ம வந்து நமக்காக மட்டும் கிடையாதுங்க, நமக்கு வேண்டினவங்க யாருக்காக வேணாலுமே நீங்கள் வேண்டுதல்கள் வைக்கலாம். அந்த வழிபாடுகள் கண்டிப்பாக அந்த வேண்டுதல்கள் நிச்சயம் நடக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. இந்த நாளில் நம்ம சொல்லக்கூடிய சக்தி வாய்ந்த கருடனுடைய காயத்ரி மந்திரம் இதை அதிகபட்சமாக நூற்றி எட்டு முறை சொல்லலாம். இல்லாதவங்க இருபத்தி ஒரு முறை நம்ம சொல்லி வழிபடுறப்ப வாழ்க்கையில் எப்படிப்பட்ட துன்பமும் காணா போகும், ஆபத்துகள் எல்லாமே விலகும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு நாளைக்கு உங்களுக்கு போக முடியும் அப்படிங்கிறவங்க பெருமாளுக்கு உகந்த துளசி மாலைகள் கொடுக்கலாம். கருடனுக்கு வந்து ஏதாச்சும் ஒரு கல்கண்டு அந்த மாதிரி கொடுத்துட்டு துளசி அர்ச்சனைகள் பண்ணலாம், மாலைகள் நீங்கள் சாத்தலாம், அது மாதிரி வழிபடலாம். வீட்டில் இருக்கிறோம் அப்படிங்கிறவங்க பெருமாளுக்கு உகந்தது துளசி தான். அந்த துளசி இலைகள் வந்து சின்னதான ஒரு தட்டில் பரப்பிட்டு அதில் வந்து இப்படி நெய் விளக்கு, நல்லெண்ணெய் தீபம் இது மாதிரி நம்ம ஏற்றி வச்சுட்டு கருடனுடைய இந்த ஒரு மந்திரத்தை நம்ம சொல்லி நம்ம வழிபடுறப்ப நம்ம குடும்பத்தில் செல்வமானது பல மடங்கு பெருகும். நல்லபடியாக ஒரு அரண் மாதிரி இருந்து நம்ம குடும்பத்தை இந்த கவசமே என்றைக்குமே இருந்து பாதுகாக்கும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த மந்திரம் ஓம் தத்புருஷாய வித்மஹே ஸ்வர்ணபட்சாய தீமஹி தன்னோ கருட பிரசோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மஹே ஸ்வர்ணபட்சாய தீமஹி தன்னோ கருட பிரசோதயாத். இந்த மந்திரத்தை அதிகபட்சமாக ஒரு இருபத்தி ஒரு முறையாச்சும் உங்களுடைய பூஜையில் நீங்கள் சொல்லி நீங்கள் நாளை தினம் மட்டும் வழிபட்டு பாருங்கள். என்றைக்குமே உங்கள் குடும்பத்துக்கு நல்லது மட்டுமே நடக்குங்க. இந்த ஒரு பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலுக்கு என்றைக்குமே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் கொடுக்கணும். மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.